அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்றைய பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறதோட தலைப்பு என்ன அப்படின்னா, உபாசனை தெய்வங்களுடைய தன்மைகள் அப்படிங்கிற ஒரு பகுதியில் நம்ம நிறைய தெய்வங்களுடைய குணாதிசயங்களையும் அவைகள் நமக்கு செய்யக்கூடிய பலன்களையும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு கர்ண யட்சிணி உபாசனையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் என்ன, அதனுடைய சூட்சமும் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்கலாம் வாங்க. அன்பர்களே, உங்களுக்கு நிறைய தேடுதல் உள்ளவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், யட்சிணி வகைகளில் நிறைய யட்சிணி வகைகள் இருக்குது. செல்வத்தை கொடுக்கக்கூடியவைகள், அதே சமயத்தில் ஒரு காரியத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவைகள், கேட்டதை கேட்ட மாதிரி செஞ்சு கொடுக்கக்கூடிய யட்சிணிகள், ஒரு பொருளாதாரத்தை சீர்படுத்தக்கூடிய யட்சிணிகள், வசியத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய யட்சிணிகள், மோகனத்தன்மை ஏற்படுத்தக்கூடிய யட்சிணிகள், ஒருவருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய யட்சிணிகள் கூட யட்சிணி வகைகளில் நிறையா இருக்குது. அந்த வகையில் முழுமையாக ஒரு மனிதனுடைய நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் இந்த முக்காலத்தையும் கூறக்கூடிய ஒரு யட்சிணியாக நம்ம பார்க்கறது கர்ண யட்சிணியை மட்டும்தான். அப்போது யட்சிணி வகைகளில் முழுமையாக குறி சொல்லக்கூடிய, குறி என்பது என்ன, ஒருத்தர் பற்றி A to Z எல்லா விஷயத்தையும் நாம் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு முறை. அந்த விஷயத்தை கணக்கச்சிதமாக செய்யக்கூடிய ஒரு யட்சிணி தான் இந்த கர்ண யட்சிணி. பொதுவாகவே கிட்டத்தட்ட நம்முடைய 12 கால அனுபவங்களில், 12 வருட கால அனுபவத்தில் ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடியெல்லாம் இந்த கர்ண யட்சிணியுடைய தேடல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நிறைய தேடுதலில் இருந்தவங்க இந்த கர்ணயட்சிணியை உபாசனை பண்ணணும், கர்ணயட்சிணியை சித்தி பண்ணணும், காதில் வந்து பேசக்கூடிய கர்ணயட்சிணியை சித்தி பண்ணணும் அப்படின்னு நிறைய தேடுதலில் இருந்தாங்க. ஏன் இதுக்கு கர்ண யட்சிணின்னு பேர் வந்தது அப்படின்னா, தான் சொல்லக்கூடிய விஷயங்களை உபாசகனுடைய காதுகளில் அது எடுத்துரைக்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த விஷயத்தை தான் இந்த கர்ண யட்சிணியும் செய்யும். அப்போ ஒருவருடைய தகவல்களை, ஒருவரை பற்றிய நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலத்தை உபாசகனுடைய காதில் வந்து சொல்லக்கூடிய, உபாசகன் என்ன கேள்வி கேட்டாலும், எதை பற்றி கேள்வி கேட்டாலும் அதற்குண்டான பதிலை முழுமையாக காதில் வந்து உரைக்கக்கூடிய யட்சிணி அப்படிங்கிறதுனால தான் இதற்கு கர்ண யட்சிணி அப்படின்னு பேர். இப்போ இந்த கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி இந்த கர்ண யட்சிணியை பற்றி தேடுதல் கொண்டவர்கள், இதனை உபாசனை பண்ணி சித்தி பண்ணணுங்கிற எண்ணத்தோட தேடிட்டு இருந்தவங்க நிறைய பேர், கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேர் இந்த கர்ணயட்சிணியை பற்றி தேடுதலில் இருந்தாங்க. ஆனால் முழுமையாக எந்த அளவுக்கு எத்தனை பேர் வெற்றி பெற்றாங்க, இந்த யட்சிணியுடைய ஒரு உபாசனை முறையில் எத்தனை பேர் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் நிறைய நானுமே என்னுடைய அனுபவத்தில் பார்க்கல. அப்படியே உபாசனை செய்தவர்கள் மிக ரகசியமாக அவர்களுடைய குருநாதர் வழிமுறைப்படி அவர்களுடைய அந்த பரம்பரை வழியாக வரக்கூடிய விஷயங்கள் படி உபாசனை சித்தி செய்து அந்த விஷயத்தை மேலோட்டமாக அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கிற ஆட்களை தான் நானுமே பார்க்குற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. அப்போ இந்த கர்ண யட்சிணியை உபாசனை செய்வதால் கிடைக்கக்கூடிய பலன் என்ன? மற்ற தெய்வங்கள் மாதிரி அதை செய்யும் இதை செய்யும், கேட்டதெல்லாம் கொடுக்கும், இல்லை அப்படி பண்ணும் இப்படி பண்ணும், இது எதுவுமே இந்த கர்ண யட்சிணி செய்யாது. ஒரே ஒரு விஷயம், எதிரில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது நீங்கள் நினைக்கக்கூடியவர்கள் அல்லது நீங்கள் கேட்கக்கூடிய தகவல்களை A to Z உங்களுக்கு அது எடுத்து கொடுக்கும். ஒரு மனிதனை பற்றி இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் இந்த மூணையுமே சர்வசாதாரணமாக உங்களுக்கு எடுத்துரைக்கும். அதே சமயத்தில் ஒரு பிரச்சனைக்கு வர்றாங்க, ஒரு பிரச்சனைக்கான தீர்வை தேடி வர்றாங்கன்னா முழுமையாக அந்த விஷயத்தை, அந்த பிரச்சனைக்கு உண்டான விஷயத்தை எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. எதனால கஷ்டப்பட்டாங்க, ஏன் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, என்ன தவறு பண்ணாங்க, என்ன சரியா பண்ணியிருக்காங்க, அப்படி ஒரு மனிதனை அப்படி ஜெராக்ஸ் பண்ண மாதிரி அவன் செஞ்ச விஷயம், அவனுக்கு நடக்கிற விஷயம், நடக்க போற விஷயம், நடந்துட்டு இருக்கிற விஷயம், இந்த மூணையுமே முழுமையாக தன்னை உபாசிப்பவன் காதில் வந்து உரைக்கும் இந்த யட்சிணி. இது ஒண்ணுதான் கர்ண யட்சிணியுடைய பலன். எதற்காக இந்த கர்ண யட்சிணியை நிறைய பேர் தேடுறாங்க அப்படின்னா முழுமையாக குறி சொல்லும் விஷயத்திற்காக மட்டும்தான். முழுமையாக ஒருத்தரை பற்றி நம்ம வந்து உட்கார்றாங்க, நம்ம அந்த ஒருத்தரை பற்றி என்னென்ன A to Z எல்லா விஷயத்தையும் நம்ம எடுத்து சொல்லணும், அவங்கள ஒரு பிரமிப்புக்குள்ள ஆழ்த்தணும், இல்லை நம்ம போகிற பாதை சரியான பாதைன்னு நம்ம நிரூபிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களுக்காக இந்த கர்ண யட்சிணியுடைய விஷயத்தை தேடினவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. அப்போ முழுமையா இதனுடைய பலாபலன் ஒன்னே ஒன்று மட்டும்தான், முழுமையாக குறி சொல்லும், முழுமையாக ஒருத்தனுடைய நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் மூன்றையுமே எந்த பிசுறும் இல்லாம அப்படியே நடந்ததை நடந்த மாதிரி சொல்லும். இன்னைக்கு தேடுதல் நிறைய பேர் இருக்கிறது என்னன்னா, தான் குறி சொல்லணும் அல்லது அருள்வாக்கு மாதிரி சொல்லணும், வந்தவங்களுடைய பிரச்சனையை முதல்ல என்னன்னு சொல்லணும் அப்படிங்கிற தேடுதல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த தேடுதலில் நிறைய பேர் வெற்றியும் அடைகிறாங்க. இன்னும் சில பேர் இன்னும் தேடுதலே தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ முழுமையாக ஒரு கர்ண யட்சிணியை உபாசனை செய்து அதனோடு பேசக்கூடிய விஷயங்களை ஏன் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கல, எதனால இந்த வித்தை சாத்தியம் இல்லாம போச்சு அப்படின்னா இதற்கு நிறைய காரணங்களை நம்ம சொல்லலாம். மற்ற தெய்வங்களை உபாசனை எடுத்து சித்தி ஆகிற மாதிரி இப்ப காளி, வாராகி, இல்ல முனீஸ்வரன், சுடலை மாடன், கருப்பு, எல்லா தெய்வத்தையும் வச்சுக்கோங்களேன், எல்லா தெய்வத்தையும் மிக சுலபமாக எடுத்து சித்தி செய்து அவர்களுடைய அருளை பெறுவது போல ஏன் கர்ண யட்சிணியை எடுத்து நிறைய நபர்கள், சித்தி செய்த நபர்கள் இல்லை, ஏன் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருக்காங்க அப்படிங்கறதுக்கான காரணம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். இதில் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்குமே அனுபவங்கள் இருந்திருக்கலாம். ஒரு கர்ணயட்சினியுடைய உபாசனை எடுத்து சித்தி செய்யக்கூடிய இதில் தோல்வி அடைகிறது, இல்லை அதற்கான சரியான வழிகாட்டுதல் இல்லாமல் சரியான விஷயங்கள் இல்லாமல் அதை பாதியிலேயே நிறுத்திக்கூடிய சூழ்நிலை, இல்லை வந்த விஷயத்தை கையாள தெரியாமல் நிறுத்தக்கூடிய சூழல் எல்லாமே நிறைய பேருக்கு இருந்திருக்கு. ஏன்னா நம்மகிட்டே நிறைய பேர் ஒரு சில குறிப்பிட்ட ஆட்கள் அதை கையாள தெரியாமல் நாங்கள் பூஜையை நிப்பாட்டிட்டோம் அப்படிங்கிற விஷயத்த கூட பகிர்ந்திருக்காங்க. அப்போ ஏன் கர்ணயட்சினியை பொறுத்த வரைக்கும் நிறைய பரவலாக யாருமே எடுத்து உபாசனை சித்தி செய்து வெற்றி பெற்றவர்கள் யாரும் இல்லை. அந்த அளவுக்கு முழுமையா இந்த வித்தை வந்து வெளியே நிறைய பேர்த்துக்கு போய் சேராத வித்தையா, நிறைய பேர்த்தினால செய்ய முடியாத வித்தையா, இல்லை நிறைய பேர்த்தினால வெற்றியை பார்க்க முடியாத வித்தையா ஏன் இன்றளவைக்கும் இருக்கு அப்படின்னா, இதற்கு முறையான சரியான வித்தை வெளியே இல்லை அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லலாம். எல்லாருமே நம்ம நெட்டில் வர்ற மந்திரங்கள் இல்லை வெளியே நிறைய இடங்கள்ல கிடைக்கக்கூடிய மந்திரங்களை படித்து எத்தனை பேர் சித்தி அடைஞ்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் என்னோட அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் முழுமையாக ஒரு குருவினுடைய வழிகாட்டுதலோடு ஒரு குரு செய்து அதை வெற்றி கண்ட ஒரு வழிமுறைகளை நம்ம கையில் எடுத்து பண்ணும்போது நிச்சயமாக இந்த கர்ணயட்சினி உபாசனை சித்தி அடையுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ரெண்டாவதாக இந்த கர்ணயட்சின் மீது இருக்கக்கூடிய ஒரு புரிதல் என்ன அப்படின்னா, நம்ம உட்காந்து பூஜை பண்ணுறோம், உபாசனை பண்ணுறோம், மந்திரத்தை படிக்கிறோம், உடனே நமக்கு காதில் வந்து பேசிடும், உடனே நமக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிடும், உடனே நமக்கு எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துரும் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சாஸ்திரங்கள் எதுவுமே பொய் அல்ல, எல்லாமே உண்மைதான். ஆனால் அதை நாம் எந்த அளவுக்கு கிரகிக்கக்கூடிய சூழல்ல இருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்போ அந்த அளவுக்கு முயற்சியும் பயிற்சியும் தேவைப்படுது. ஒரு தெய்வம் அல்லது ஒரு தேவதை, நான் பல பதிவுகளில் சொல்றது அதுதான், ஒரு தெய்வம் அல்லது ஒரு தேவதை உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கான விஷயங்களை சொல்லுவதாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கான சில விஷயங்களை செய்து கொடுப்பதா இருக்கட்டும், நிச்சயமாக அதற்கு அந்த உபாசகனுக்கு உடல் தகுதியும் மனத்தகுதியும் கண்டிப்பா வேணும். சும்மா போற போக்குல ஒரு தெய்வம் வந்து யார்கிட்டையுமே பேசிடாது, யார்கிட்டையுமே எதையுமே செஞ்சு கொடுத்துறாது. அப்போ அதற்கேற்றவாறு மிகச்சரியான துல்லியமான பயிற்சி முறை வேணும். எதற்காக ஒரு தெய்வத்தை சித்தி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கணபதியை சித்தி பண்ணாம மற்ற எந்த தெய்வமும் சித்தி ஆகாதுன்னு நம்ம ஏன் சொல்றோம்? அப்போ கணபதி மூலாதாரத்துக்கான கடவுள் முதல்ல அந்த பூஜை எடுத்து பண்ணும்போது நம்முடைய உடலும் மனமும் அடுத்த கட்ட நிலைக்கு தயாராகுது. அதன் பிறகு நம்ம ஒரு பெரிய தெய்வத்தை எடுத்து பூஜை பண்ணும்போது அதனுடைய முன்னாடி நம்ம பூஜை பண்ணதோட அனுபவங்கள் நமக்கு கை கொடுக்குது. அந்த அளவுக்கு உடலும் மனமும் ஒத்துழைச்சு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான விஷயங்கள் அந்த இடத்துல நடக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் முதல்ல கணபதி அருள் இல்லாம வேற எந்த தெய்வத்தையும் எந்த தேவதையும் சித்தி பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்றோம்.
அப்போ அந்த மாதிரி ஒரு தெய்வம் தேவதை அதற்கு கொடுத்த வழிமுறைகள் அது யாரு வேணால் கொடுக்கட்டுமே, ஒரு நெட்ல இருந்து எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம வேறு வெளியே இருந்து வாங்குறதா இருக்கட்டும், இல்லை நம்ம கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கா ஏதாவது ஒரு விஷயம் வழிபாட்டுக்குள்ளே போய் பண்ணுறதா இருக்கட்டும், எப்பேற்பட்ட வழிமுறையாக இருந்தாலும் முதல்ல உங்களுடைய உடலும் மனமும் தகுதி பெற்றால் மட்டுமே ஒரு சக்தியை ஒரு மிகப்பெரிய பிரபஞ்சத்திலிருந்து நம்மை நோக்கி ஈர்த்து வரக்கூடிய ஒரு தெய்வ தேவதையை நம்மால் உணர முடியும். அதுதான் உண்மை. நம்மால் உணரக்கூடிய கெப்பாசிட்டி எப்போ வரும் அப்படின்னா, முறையான பயிற்சி, முறையான வழிகாட்டுதல், முறையான ஒரு என்ன சொல்றது ஒரு முயற்சிக்குள்ள நீங்க போய் என்ன ஆனாலும் பரவாயில்ல. அதுக்கு தான் நம்மகிட்ட உபாசனை வர்ற எடுக்கிறவங்க எல்லாத்துட்டையுமே நம்ம என்ன சொல்றதுன்னா, தெய்வத்தை முழுமையா நம்பி நம்பிக்கையோட என்ன ஆனாலும் சரி, நான் எனக்கு இந்த தெய்வம் தான் வேணும், இந்த தெய்வம் என் வாழ்க்கையில வந்தா நல்ல முறையில என்னுடைய வாழ்க்கை மாறும், எனக்கு இந்த தெய்வத்தின்பால் அன்பு பற்று நம்பிக்கை இருக்கு அப்படின்னு மனநிலையோட வர்றவங்க மட்டும் நம்மகிட்ட உபாசனை எடுத்தா போதும்னு நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, அடிப்படையில் இந்த மூணுமே இல்லாம எந்த தெய்வமும் எந்த தேவதையும் சித்தி ஆகாது. முதல்ல அந்த விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஏன் நிறைய பேர்த்துக்கு சித்தி ஆகலை, ஏன் நிறைய பேர்த்துக்கு தோல்வி வருது அப்படின்னா, முதல்ல நீங்கள் கிரகிக்கக்கூடிய தன்மை உங்களுக்குள்ளே வரணும். அது இயற்கையாகவே நிறைய பேர்த்துக்கு இருக்கும். ஒருத்தருக்கெல்லாம் 10 நாளில் பூஜை பண்ணால் சாமி வந்துடும், ஒருத்தருக்கெல்லாம் 15 நாள் ஆகும், ஒருத்தருக்கு 60 நாள் ஆகும், ஒருத்தருக்கு 90 நாள் ஆகும், ஒருத்தருக்கு வரவே வராது. ஏன் இதுக்கெல்லாம் என்ன விஷயம் காரணமாக இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக உடலில் ஏற்படக்கூடிய விஷயமும் மனதில் ஏற்படக்கூடிய விஷயமும் தான். இந்த ரெண்டுமே சரிசமமாக உங்களுக்கு கை கொடுக்கும் போது தான் ஒரு தெய்வத்தை ஒரு சக்தி கிரகிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு வரும். எப்போ நீங்கள் ஒரு தெய்வத்தை கிரகிக்கக்கூடிய அந்த தெய்வத்தை உள்வாங்கக்கூடிய தன்மை உங்களுக்குள்ள வருதோ அப்போ எந்த தெய்வமாக இருந்தாலும் நிச்சயமாக சித்தி ஆகும். அதுக்கு தான் முறையான வழிகாட்டுதல், முறையான பயிற்சி முறை வேணும் அப்படின்னு சொல்றது. சில பேர் இந்த கர்ணயட்சினியை எடுத்து பூஜை பண்ண உடனே 21 நாளில் வந்துருமா, 7 நாளில் வந்துருமா, 3 நாளில் வந்துருமா, எந்த தெய்வத்தை எடுத்தாலும் 10 நாளில் வந்துருமா அப்படிங்கிற எண்ண ஓட்டத்துக்குள்ள நிறைய பேர் தேடுதலில் இருக்கீங்க. உங்களுடைய உடல் தகுதி மனத்தகுதி எந்த அளவுக்கு இருக்குன்னு என்னைக்காவது யாருமே யோசனை பண்ணது கிடையாது. நம்ம கிரகிக்கக்கூடிய தன்மையில இருக்கமா, நமக்கான விஷயம் இது கரெக்டான பாதையில நம்ம போறோமா அப்படிங்கிற விஷயத்தை யாருமே யோசனை பண்ணதே கிடையாது. அப்போ முதல்ல நம்முடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தக்கூடிய பயிற்சிகள் தான். அதோடு சேர்ந்து தெய்வத்துடைய எந்திரம் மந்திரம் மற்ற எல்லா விஷயங்களும் சேரும்போது தான் வெற்றி கிடைக்குதே தவிர, நீங்கள் வெறும் எந்திரம் மந்திரம் சக்கரங்களை வச்சு மட்டும் வெற்றி பெறலாம் அல்லது யார்ட்டையாவது வாங்கி அதில் நம்ம வெற்றியை நம்ம தக்க வச்சுக்கலாம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள தயவு செய்து போக வேண்டாம். இந்த கர்ணயட்சினி கூட அப்படிதான். ஏன் நிறைய பேர்த்துக்கு வந்து சித்தி ஆகலை, ஏன் நிறைய பேர் பூஜையை பாதியோடு நிப்பாட்டுற மாதிரி ஆயிடுச்சு, ஏன் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்னு கேட்டால், கர்ணயட்சினி மற்ற தெய்வங்களாவது காட்சி கொடுக்கும், மனதளவில் உணர்த்தும், அதே சமயத்தில் மற்ற நிறைய விஷயங்களை பண்ணி கொடுக்கும். ஆனால் கர்ண யட்சிணி உங்களுடைய காதில் ஒளியாக பேசக்கூடிய தன்மை கொண்ட ஒரு தேவதை. அப்போ அந்த ஒளியை, அது பேசக்கூடிய விஷயத்தை நீங்கள் கவனித்து அதை கிரகிக்கிற அளவுக்கு உங்களுடைய உடலும் மனமும் தயாராகணும். அப்பந்தான் அந்த விஷயம் உங்களுக்கு அந்த இடத்துல சக்சஸ் ஆகும். அப்போ அதுக்கு என்ன வழிமுறை இருக்குது, அதோட உண்மையான வழிமுறை என்ன? முதல்ல தெய்வத்தை வர வைக்கிறதுக்கான உண்மையான வழிமுறை, உண்மையான வித்தை. ரெண்டாவது நீங்கள் பயிற்சி பண்ணக்கூடிய முறை, நீங்கள் அந்த தெய்வத்தை கிரகிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு தயாராகிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்தது வந்ததுக்கப்புறம் அந்த வந்த தெய்வத்தை அல்லது தேவதையை நீங்கள் எந்த அளவுக்கு கையாளுறீங்கிற ஒரு விஷயம். இந்த மூணுமே சரிவர இருந்தால் மட்டும்தான் ஒரு தெய்வ தேவதை நமக்கு சித்தியாகும். மற்றபடி கண்ணை மூடிட்டு வச்சு பூஜை பண்ணு, சாமி வந்துடும், படையல் இந்த படையல் போட்டால் வந்துடும், அந்த படையல் போட்டால் வந்துடும், அங்கே போனால் வந்துடும், இங்கே போனால் வந்துரும்ன்ற நம்பிக்கைக்குள்ளே நிறைய பெறுதல் தேடுதலில் போய் ஏமாந்தவர்களை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். அப்போ முழுமையாக ஒரு தெய்வத்தை கிரகிக்கக்கூடிய தன்மையை பெற அளவுக்கு முறையான ஒரு வழிகாட்டுதல் இருக்கணும், முறையான ஒரு குரு உபதேசம் இருக்கணும். அதே சமயத்தில் உங்களுக்கான முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தா அப்படின்னா எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் மிக சுலபமாக சித்தி எடுக்கலாம். அது உங்களுடைய பிராப்தம் மிக மிக முக்கியம். சும்மா ஒன்றுமே வராது அப்படின்னு அமைப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம கொடுத்தாலும் பயன் இல்லை, அது வீண், அது நேர விரயம், அவங்களுக்கும் நேர விரயம், நமக்கும் நேர விரயம் தான். அப்போது இது நமக்கு வருமா வராதா? அப்படி வரும்னா முறையான பயிற்சி, எளிமையான பயிற்சியாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் முறையாக நமக்கு வழிகாட்டக்கூடிய அளவுக்கு ஒருத்தருடைய விஷயங்களை நம்ம பின்பற்றி போய் அதில் நம்ம வெற்றி பெறக்கூடிய வழிகளை மட்டுமே தேடணும். அதுதான் உண்மையான தேடுதலாக இருக்குமே தவிர மற்றபடி அந்த தெய்வம் வந்துட்டா அதாயிரும், இந்த தெய்வம் வந்துட்டா இதாயிருங்கிற தேடலுக்குள்ளெல்லாம் இருந்தவர்கள் பெருசாக ஒன்றும் சாதிக்கக்கூடிய விஷயங்களை அடையலை அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. இது முழுக்க முழுக்க இந்த கருத்துக்கள் முழுக்க முழுக்க எல்லாமே என்னுடைய நம்பிக்கை. அப்போ கர்ணேக்ஷினியை சித்தி பண்ணும்போதும் அதைத்தான் நான் சொல்கிறேன். நம்ம இப்போ எல்லா தேவதைகளுக்குமே அதைத்தான் சொல்கிறோம். இதுக்கு ஏன் கொஞ்சம் அதிகமாக சொல்கிறோம் அப்படின்னா, இதற்கு நம்மக்கிட்ட நேராகவே நம்மக்கிட்ட ஒரு தெய்வ தேவதை பேசுதுன்னா நம்முடைய உடல் தன்மை, நம்முடைய மன விஷயங்கள், நம்ம சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம எந்த அளவுக்கு சரியாக வச்சுக்கிட்டா மட்டும் அந்த அளவுக்கு தெய்வம் சித்திக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு நமக்கான மனநிலையில் இந்த கர்ணேக்ஷனுடைய உபாசனை எடுக்கும்போது நிச்சயமாக அதில் வெற்றி அப்படிங்கிறது மிக சுலபமாக கிடைக்கும். அதற்கப்புறம் உங்களுக்கு அந்த தெய்வம் பேசும்போது வரக்கூடிய அனுபவங்கள், அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அடுத்து உங்கள் குருநாதர் அல்லது உங்கள் ஆசான் வழிகாட்டக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே சேர்ந்து ஒரு முழுமையான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கையில் எடுத்து கொடுத்தோம். அப்போது முக்காலமும் சொல்லக்கூடிய திறனும் முக்காலமும் அறிஞ்சு சில சொல்லக்கூடிய விஷயமும் உங்களுக்கு கைகூடி வரும். அந்த தெய்வ தேவதையும் மிகச் சுலபமாக பேசும் அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.